இந்த பாண்டியன் குடும்பத்தை பழிவாங்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக அரசியோட நிச்சயார்த்தத்தை தடுக்க நினைச்ச சக்திவேலையும் குமாரையும் அரசிக்கு பார்த்திருந்த மாப்பிளையை வந்து அவமானப்படுத்தி திருப்பி அனுப்புனது உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். இங்க எப்படியோ ஒரு வழியா அரசியை பேசி அரசியோட மனசை மாத்தி வீட்டோட நிலைமையெல்லாம் புரிய வச்சு சக்திவேல் குமாரோட உண்மையான கேரக்டர் எல்லாம் எடுத்து சொல்லி அரசியோட மனசை வீட்டுல இருக்க எல்லாருமே சேர்ந்து மாத்திடுறாங்க. அரசியுமே வந்துட்டு அவங்க அப்பா அம்மா தான் அப்படிங்கிறது முக்கியம் புரிஞ்சுக்கிட்டு இந்த சோனியாவோட பேச்சையுமே கேட்காம அவங்களுமே வந்து மனசு மாறி நீங்க எந்த பையனை கல்யாணம் பண்ணிக்க சொல்றீங்களோ அந்த பையனை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், நான் காலேஜுக்கும் போகல அப்படிங்கிற முடிவு எடுத்துறாங்க. அப்படி இருந்துமே கூட ராஜி மீனான்னு சொல்லிட்டு வீட்டுல இருக்க யாருக்குமே வந்து அரசிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுல விருப்பமே இல்ல. எல்லா தப்பையுமே பண்ணது குமார் தான். ஆனா குமாருக்கு எந்த தண்டனையுமே கிடைக்கல. அரசி தான் எல்லாத்தையுமே இப்ப அனுபவிச்சுட்டு இருக்கு. இந்த குமாரை நம்பி போன ஒரே காரணத்துக்காக அரசியோட படிப்பு எல்லாமே கெட்டு போயிருச்சு அப்படி சொல்லிட்டு பாண்டியனோட பசங்க பாண்டியனோட மருமகன் சொல்லிட்டு எல்லாருமே வந்து அரசிக்கு சப்போர்ட்டிவா தான் நின்னுட்டு இருக்காங்க. என்னதான் அவங்க எல்லாருமே சப்போர்ட்டிவா பேசி இருந்தாலுமே யாருனாலுமே வந்து அரசிக்கு சப்போர்ட்டா போய் பாண்டியன் நின்னு பேச முடியல. பாண்டியனுமே சொல்லிடுறாரு, வீட்டுல இருக்க யாருமே வந்து அரசியோட மனசை இனிமேல் மாத்த வேண்டாம், அரசிக்கு சப்போர்ட்டா என்கிட்ட வந்து பேச வேண்டாம், அரசியோட வாழ்க்கையில எடுத்த முடிவு என்னோட முடிவு தான் இறுதி முடிவா இருக்கும், நான் காட்டுற பையனை தான் அரசி கல்யாணம் பண்ணணும், இதுல வேற யாரும் தலையிடக்கூடாதுன்னு சொல்லி ஏற்கனவே பாண்டியன் கண்டிஷனா சொன்னதால வீட்டுல இருக்க யாருமே வந்து பாண்டியன் எதிர்த்து பேசல. இதனால மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வரப்போறாங்கன்னு தெரிஞ்சு பாண்டியனோட பசங்க 3 பேருமே வந்து ரொம்பவே சோகமா தான் இருக்காங்க. வீட்டுக்கு வெளியே வர தங்கமயில் வந்துட்டு இப்படி பாண்டியனோட பசங்க 3 பேர் சோகமா இருக்கிறத பார்த்ததுமே எல்லாருமே வீட்டுக்குள்ள இருக்காம ஏன் வெளியே தனியா உட்கார்ந்து இருக்கிறீங்க, ஏன் அவ்வளவு சோகமா இருக்கிறீங்கன்னு சொல்லி அவங்களுமே கேக்குறாங்க. உங்களுக்கு மட்டும் தெரியாதா அரசியோட வாழ்க்கை எல்லாமே முடிஞ்சு, அரசி எவ்வளவோ கனவு கண்டுகிட்டு இருந்துச்சு, கடைசியில அது எல்லாமே இந்த குமாரனால கெட்டு போயிருச்சு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனோட பசங்க 3 பேருமே வந்து ரொம்பவே வருத்தமா தான் இருக்காங்க. எங்களுக்கும் அதே வருத்தம் தான் இருக்கு. ராஜி மீனா எல்லாருமே சேர்ந்து அதே தான் பேசிட்டு இருக்காங்க. நானும் அதே தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். மாமா கிட்ட நம்ம எவ்வளவு தூரம் எடுத்து சொல்லலாம்னு பார்த்தோம், அவருமே வந்து ரொம்பவே பிடிவாதமா இருக்காரு. இதுக்கப்புறம் நம்மளால எதுவுமே பண்ண முடியாது, மாமா எடுக்கிற முடிவு கண்டிப்பா நல்ல முடிவா தான் இருக்கும், அரசு எங்க இருந்தாலும் நல்லபடியா தான் வாழும் அப்படி சொல்லிட்டு இவங்களுக்குள்ளேயே ஆறுதல் சொல்லிட்டு வேற வழியே இல்லாம அந்த நிச்சயத்துக்கு சம்மதம் தெரிவிச்சு உட்கார்ந்துருக்காங்க. வீட்டுல இவ்வளவு தூரம் பிரச்சனை நடந்துருச்சு, இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் நம்மளா தான் இருக்கும், நம்மளால தானே இந்த பாண்டியன் வந்து வீட்டை விட்டு எல்லாம் வெளியே போனாரு அப்படிங்கறத கொஞ்சம் கூட யோசிக்காம சோனியா வந்து மறுபடியுமே எப்படியாவது அரசு கிட்ட தனியா பேசுறதுக்கான சான்ஸ் கிடைச்சுனா அரசியோட மனசை மாத்தலாம்னு பார்த்தா யாருமே அரசியை விட்டுட்டு போகவே மாட்டாங்க. எப்ப பார்த்தாலுமே இந்த அரசி கூட ராஜிமீனா சுத்திக்கிட்டே இருக்காங்களே, எப்படி அரசு கிட்ட பேசுறதுன்னு தெரியாம ஒரு பக்கம் சோனியாவே முடிச்சு நிக்கிறாங்க. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வரப்போறாங்க அப்படின்னு தெரிஞ்சு அரசிக்கு வீட்டுல இருக்க எல்லாருமே மேக்கப் போட்டுட்டு இருக்காங்க. அப்ப அங்க வர சோனியா வந்து என்ன ராஜி ட்ரெஸ் இது, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வரப்போறாங்க, இப்ப போய் சுடிதாரா போட்டுருப்ப, போய் ட்ரெஸ் மாத்திட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு ராஜி எப்படியா கன்வின்ஸ் பண்ணி அனுப்பிச்சு விட்டு சாரி கட்டிட்டு வர சாக்குல அதுக்குள்ளாட்டி அரசி மனசை மாத்தலாம்னு சொல்லி சோனியா போய் ராஜி கிட்ட பேசி பாக்குறாங்க. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க அரசியை பொண்ணு பார்க்க வராங்களா என்னைய பொண்ணு பார்க்க வராங்களா, நான் எதுக்கு ட்ரெஸ் மாத்தணும், எனக்கு இதுவே கம்ஃபர்டபுளா இருக்கு, நான் இதே போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி எங்கிட்ட ராஜி சொல்லிடுறாங்க. சரி ராஜி தான் போக மாட்டேங்குது, மீனாவையாவது அனுப்பி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன மீனா சாரி ஒரு மாதிரி இருக்கு, வேற நல்ல சாரியே இல்லையா, போய் ஏதாவது மாத்திட்டு வா அப்படின்னு சொல்லி அவங்களுமே சொல்லி பாக்குறாங்க. எனக்கு இந்த சாரி தான் பிடிச்சிருக்கு, நான் இதே கட்டிக்கிறேன், நான் போகல, நீங்க வேணுமா உங்க ட்ரெஸ் மாத்திக்கிங்க அப்படின்னு சொல்லி மீனாமே பதிலுக்கு பதில் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி ரெண்டு பேருமே வந்து அரசியை விட்டு நகராம நிக்கிறப்பே வந்து சோனியாக்கு நல்லாவே தெரிஞ்சிருது, தனியா விட்டோம்னா நம்ம ஏதாவது அரசு கிட்ட சொல்லி கொடுத்துருவோம், அரசி மனசை மாத்திருவோங்கிற தெரிஞ்சுக்கிட்டு தான் அவங்க ரெண்டு பேருமே நகர மாட்டாங்க. ஒரு 5 நிமிஷம் அவங்க எங்கிட்ட தள்ளி போயிட்டாங்கன்னா அரசி கிட்ட பேசலாம்னு பார்த்தா இது எதுவுமே நடக்காது போலயே அப்படின்னு சொல்லி ரொம்பவே சோகமா சோனியா வந்து அங்கிருந்து கிளம்பி போறாங்க. இன்னொரு பக்கம் பாண்டியனோட அக்காவுமே வந்து பேசி வச்சபடியே மாப்பிள்ளை எல்லாம் கூப்பிட்டு சொந்தக்காரங்களோட பாண்டியன் வீட்டுக்கு வெளியே வந்து நின்னுறாங்க. பாண்டியனுமே வந்து ரொம்பவே சந்தோஷமா அவங்க எல்லாருமே கூப்பிட்டு வீட்டுக்குள்ள போறாரு. இப்படி பாண்டியன் வீட்டுக்கு அரசியை பொண்ணு பாக்கறதுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சு சக்திவேலு குமார் வந்து ரொம்பவே கோமா வீட்டுக்கு வெளியே நின்னு பாத்துக்கிட்டு இருக்காங்க. நீ மட்டும் கொஞ்சம் விவரமா இருந்தீங்கன்னா இவ்வளவு தூரம் நடந்திருக்குமா, உன்னை யார் படத்துக்குலாம் கூப்பிட்டு போக சொன்னா அப்படியே போய் கல்யாணத்தை முடிச்சு வந்திருக்கலாம்ல, இப்ப பாரு எவ்வளவு தூரம் போய்கிட்டு இருக்கு, இப்ப இவங்க மட்டும் கல்யாணத்துக்கு சரின்னு சொல்லிட்டாங்கன்னா அடுத்து கல்யாணத்தை எப்போ வைப்பாங்கன்னே தெரியல. அது இன்னுமே ரொம்பவே பிரச்சனை பெருசாகும். அதனால எவ்வளவு சீக்கிரமா வந்து அரசியை தூக்கிட்டு போய் கல்யாணம் பண்றியோ அந்த வேலையை நீ முடிச்சிரு. உனக்கு சப்போர்ட் தான் சோனியா இருக்குல்ல, உனக்கு எந்த ஐடியா வேணாலும் சோனியாட்ட கேளு, சோனியா உனக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்லி சக்திவேல் வந்து குமார் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் வீட்டுக்குள்ள வர மாப்பிள்ளைய பார்த்துட்டு ராஜி, மீனா, தங்கமயில் சொல்லிட்டு மூணு பேருமே போய் அரசு கிட்ட நல்ல விதமா தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பையன் பாக்குறதுக்கு அழகா தான் இருக்கு, அப்படியே அரசுக்கு ஏத்த மாதிரி ஜோடி தான், கண்டிப்பா உனக்கு பிடிச்சிருக்கும் அரசி அப்படி சொல்லி வீட்டுல இருக்க எல்லாருமே வந்து அரசிக்கு போய் ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. அரசி என்னமோ ஆரம்பத்துல இருந்தே இந்த கல்யாணத்துல விருப்பமே இல்லாத மாதிரி ரொம்பவே சோகமா தான் இருக்காங்க. கிட்டத்தட்ட பாண்டியன் சொல்லிட்டாரு, வேற வழியே இல்ல, பாண்டியனுக்காக மட்டும் தான் இந்த கல்யாணத்தை பண்ண போறேங்கிற முடிவோட தான் அரசி இருக்கிற மாதிரி அமைதியா இருக்காங்க. இப்படி விருப்பமே இல்லாம அரசி இருக்கிறத பார்த்ததுமே கோமதிக்கு பயங்கரமான கோவம் வருது. வீட்டுல உன்னால நடந்து முடிஞ்ச பிரச்சனை எல்லாம் பத்தாதா, உங்க அப்பா வீட்டை விட்டு வெளியே ஓடுனதெல்லாம் பத்தாதா, என்கிட்ட அவ்வளவு தூரம் அடியை வாங்கிட்டு இப்ப மூஞ்சி தூக்கி இப்படி உம்முன்னு உட்கார்ந்து இருக்க, இதே மூஞ்சியோட போய் நீ மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க முன்னாடி நின்னா அவங்க என்ன நினைப்பாங்க, இந்த பொண்ணுக்கு கல்யாணத்துல விருப்பம் இல்ல போல, ஏதோ பிரச்சனை நடந்திருக்கும் போல, நம்ம வேற ஏதாவது பொண்ணை பாத்துக்கலாமான்னு சொல்லி அவங்க நினைச்சிட மாட்டாங்களா, பையனும் நல்ல பையனா இருக்கான், நல்ல வேலை இருக்கு, நல்ல குடும்பம், நம்ம சொந்தக்காரன் குடும்பம், இதை விட்டா நமக்கு நல்ல மாப்பிள்ளையே கிடைக்காது அப்படி சொல்லி கோமதியுமே வந்து அரசிக்கு எடுத்து சொல்லி பாக்குறாங்க. நான் ஒன்னும் கல்யாணத்துக்கு வேண்டாம்லாம் சொல்லலாமா, நான் சரின்னு தானே சொல்றேன் அப்படி சொல்லி அரசி வந்து அவங்களுக்குள்ள இருக்க சோகத்தை மறைச்சுக்கிட்டு அமைதியா தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு மேல உங்ககிட்ட பேசி எந்த பிரயோஜனமே இல்ல, நீங்க ரெண்டு பேரும் இவளை கூப்பிட்டு வாங்க அப்படி சொல்லி கோமதி வந்து ராஜிமீனா கிட்ட பொறுப்பு ஒப்படைச்சிட்டு அவங்க கிளம்பி போயிடுறாங்க. பின்னாடியே வர சோனியா வந்து கடைசி வரைக்கும் எப்படியாவது அரசி கிட்ட பேச முடியுமா, அரசி மனசை மாத்த முடியுமா சொல்லி ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அரசியை கூப்பிட்டு வந்து மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க முன்னாடி நிக்க வச்சதுக்கு அப்புறம் தான் அரசிக்கு நடக்க போறது நிச்சயதார்த்தம் அப்படிங்கிறதே பாண்டியன் வீட்டுல இருக்க எல்லாருக்குமே தெரிய வருது. கோமதி போய் வீட்டுக்குள்ள தட்டு எடுத்துட்டு வந்து தட்டை மாத்த போறாங்க. இதை பார்த்ததுமே மீனாக்கு என்ன நடக்குதுன்னு புரியல. என்னத்த பண்றீங்க, ஏன் தட்டு மாத்த போறீங்க அப்படி சொல்லி கேக்குறாங்க. அப்பதான் உண்மையாலே வந்து என்ன நடக்குதுங்கிறத சொல்றாங்க. ஏமா உங்களுக்கு எல்லாம் தெரியாதா, பாண்டியன் தான் ஏற்கனவே சொல்லியிருந்தாப்லயே பொண்ணு பார்க்க வரப்பே தட்டை மாத்திரலாம், நிச்சயதார்த்தத்தை அப்படியே சிம்பிளா முடிச்சு கூடிய சீக்கிரமே கல்யாணத்தை வச்சலாம்னு சொல்லி சொல்லிட்டாரு, அதனாலதான் நாங்க கல்யாணத்துக்கு டேட் குறிச்சிட்டோம் அப்படி சொல்லி அவங்களுமே சொல்லிடுறாங்க. இதை கேட்டதுமே பாண்டியன் வீட்டுல இருக்க எல்லாருமே ஒரு சைடு சாக்காயிட்டு இருக்காங்கன்னா, இன்னொரு பக்கம் சோனியா வந்து எப்படியா அந்த அரசியோட கல்யாணத்தை நிச்சயதார்த்தத்துக்கு முன்னாடி தடுத்து நிப்பாட்டிடலாம்னு பார்த்தா இவங்க என்ன வீட்டுல இருக்க யாருக்குமே சொல்லாம ரகசியமா இவ்வளவு தூரம் வேலையை பார்த்துட்டாங்க. இந்த விஷயம் வேற குமாருக்கு எதுவுமே தெரியாது. ஏற்கனவே அரசியோட மனசு ஃபுல்லாவே மாறிடுச்சு. இப்ப நிச்சயதார்த்தமும் நடந்து முடிஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் ஒண்ணுமே பண்ண முடியாது. சும்மாவே அரசி வந்து அவங்க அப்பா பேச்சை கேட்டுட்டு இப்படி மாறி நிக்குது. இதுல நிச்சயதார்த்தம் எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னா கண்டிப்பா அதுக்கப்புறம் நம்ம பேச்சை கேட்காது, குமாருக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முடியாதுன்னு சொல்லி யோசிக்கிற சோனியா வந்து அவங்க பங்குக்கு அவங்களுமே வந்து கோமதி கிட்ட ஏன் எங்க வீட்டுல இருக்க யாருக்கிட்டயுமே எதுவுமே சொல்லாம நீங்களாம் ரகசியமா இந்த வேலையெல்லாம் பாத்திருக்கீங்க, எங்க கிட்ட கேட்டா நாங்க என்ன சொல்ல போறோம், நாங்க என்ன சத்தமா போட போறோம், அரசிக்கு ஒரு நல்லது நடந்தா எல்லாருக்குமே நல்லது தானே, ஏன் எங்க கிட்ட இருந்து மறைச்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு சோனியா வந்து கோமதி கிட்ட கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா கோமதி வந்து சோனியா கேட்கிற கேள்வி எல்லாம் ஒரு பொருட்படுத்தாம அவங்க பாட்டுக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களோட சேர்ந்து பாண்டியன் கோமதி சொல்லி எல்லாருமே தட்டை மாத்திடுறாங்க. இங்க பாண்டியன் நினைச்சபடி வீட்டுல இருக்க யாருக்குமே தெரியாம யாரும் எதிர்பார்க்காத டைம்ல அரசியோட நிச்சயார்த்தம் நல்லபடியா நடந்து முடிஞ்சிருது. இதனால டென்ஷன் ஆற சோனியா வந்து வீட்டுல இருக்க யார்ட்டையுமே சொல்லாம அப்படியே அமைதியா கிளம்பி டைரக்டா முத்துவேல் வீட்டுக்கு போறாங்க. பழனிவேல் வந்து இதை நோட் பண்ணிடுறாரு. இந்த வீட்டுல நிச்சயார்த்தம் நடந்துகிட்டு இருக்கு, இந்த சோனியா எங்க போகுது அப்படின்னு சொல்லி பழனிமே வந்து வீட்டுக்குள்ள வந்து ஒளிஞ்சு பாக்குறாரு. அப்ப ரொம்பவே கோவமா வெளியே போற சோனியா வந்து வீட்டுக்குள்ள நிக்கிற சக்திவேல் குமார் கிட்ட போய் பேச போறாங்க. இதை பழனிவேல் நோட் பண்ணிடுறாரு. நீங்க இப்படியே இந்த கடைசி வரைக்கும் வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியதுதான், அங்க அரசிக்கு நிச்சயதார்த்தமே முடிஞ்சிருச்சு அப்படி சொல்லி சோனியா சொன்னதும் சக்திவேல் குமார் ரெண்டு பேருமே சாக்காயிடுறாங்க.
பொண்ணு வீடு தானே பார்க்க வராங்கன்னு சொன்னீங்க, இப்ப என்ன திடீர்னு இப்படி நிச்சயார்த்தம் முடிஞ்சிருச்சுன்னு சொல்றீங்க, அதுக்குள்ளாட்டி எப்படி நிச்சயார்த்தம் முடியும் அப்படி சொல்லி குமாருமே குழம்பி போய் கேட்கிறாரு. நடக்க போறது நிச்சயார்த்தம் தான் அப்படிங்கிறது எங்களுக்கே யாருக்கும் தெரியாது. இந்த பாண்டியனோட பசங்களுக்கே தெரியாம இந்த பாண்டியனே போய் டைரக்டா பேசி முடிச்சு நிச்சயதார்த்தத்தை ரொம்பவே சிம்பிளா வச்சு முடிச்சிட்டாங்க. அது போக அரசியோட கல்யாணத்துக்கு டேட்டே குறிச்சிட்டாங்களா, இது வீட்டுல இருக்க யாருக்குமே தெரியாது, இப்பதான் தெரியுது. இதுக்கப்புறம் நீ அரசியை மனசுல நினைச்சு வேஸ்ட், கண்டிப்பா உன்னால அரசியை இதுக்கப்புறம் கல்யாணம் பண்ண முடியாது அப்படி சொல்லி சோனியா வந்து குமார் கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்படி சோனியா வந்து வீட்டுல நிச்சயதார்த்தம் நடக்கிற விஷயத்தை குமார் கிட்ட சொல்றத பழனிவேல் வந்து நல்லாவே நோட் பண்ணிடுறாரு. அப்ப மீனா சொன்னதுல எந்த தப்புமே கிடையாது, எல்லா பிரச்சனைக்கு காரணம் இந்த சோனியா தான். சோனியா தான் வந்து நம்ம வீட்டுல நடக்கிற விஷயத்தை எல்லாத்தையுமே போய் குமார் கிட்ட சொல்லி இந்த குமார் அரசியை லவ் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கு அப்படிங்கறத பழனிவேலுமே புரிஞ்சுக்கிறாரு. இன்னொரு பக்கம் நடக்கிறதெல்லாம் பாக்குற சக்திவேல் வந்து நிச்சயதார்த்தம் தானே முடிஞ்சிருக்கு, என்ன கல்யாணம் முடியல, இதுக்கு மேலுமே நீ தள்ளி போட வேண்டாம், எவ்வளவு சீக்கிரமா முடியுதோ அவ்வளவு சீக்கிரம் அரசியை தூக்கப்பாரு, பொண்ணை நீ தூக்கிட்டேன்னா எப்படி இந்த பாண்டியன் கல்யாணம் பண்ணி வைக்கிறான் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் வந்து குமாருக்கு ஏத்தி விட்டு இருக்காரு. வீட்டுல சண்டை வந்ததுக்கே அரசி என்கிட்ட பேச மாட்டேன்னு சொல்லிருச்சுப்பா, இப்ப நிச்சயதார்த்தமே நடந்து முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் கண்டிப்பா அரசி என்கிட்ட பேசுறதுக்கு வாய்ப்பே இல்ல, அவ்வளவுதான் அரசியோட சாப்டர் முடிச்சு அப்படி சொல்லி குமார் ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. நீ ஒன்னும் கவலைப்படாத குமார், நான் கண்டிப்பா உனக்கு அரசியை கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், என்னால எவ்வளவு ஹெல்ப் பண்ண முடியுமோ அவ்வளவு ஹெல்ப் உனக்கு பண்றேன், ஆனா இதுக்கப்புறமே நீ லேட் பண்ணிட்டு இருக்க கூடாது, என்னதான் பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, நீ ரொம்பவே தைரியமா வந்து அரசியை தூக்குறதுக்கு பாரு அப்படி சொல்லி சோனியா வந்து குமாருக்கு ஐடியா கொடுத்துட்டு இருக்காங்க. இப்படி சக்திவேல் குமார் சோனியா மூணு பேருமே சேர்ந்து அரசியை தூக்குறதுக்கு பிளான் பண்றத வீட்டுக்கு வெளியே நின்று பாக்குற பழனிவேல் வந்து எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சிடறாரு. இப்ப மட்டும் இந்த விஷயத்தை போய் சொன்னோம்னா நம்ம வீட்டுல ரொம்பவே பிரச்சனை பெருசாயிரும், இதுக்கப்புறம் சோனியாவை எப்படி கவனிக்கணுமோ அப்படி கவனிச்சுக்கலாம் அப்படி சொல்லி பழனிவேலுமே முடிவு பண்ணிடுறாரு. கூடிய சீக்கிரமே இது மாதிரி நடந்து இந்த சக்திவேலு குமார் சேர்ந்து அரசியை கடத்தி கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடியே இந்த சோனியாவோட திட்டத்தை வந்து பழனிவேல் வந்து பாண்டியன் வீட்டுல இருக்க எல்லாருக்குமே சொல்லி இந்த சோனியாவை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டாதான் இந்த அரசியோட வாழ்க்கையும் நல்லா இருக்கும், இந்த சக்திவேல் குமார் ஆட்டத்துக்கு ஒரு முடிவு வரும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.